பரமக்குடி தேவேந்திரர் பண்பாட்டுக் கழக தேர்தல் தற்பொழுது விறுவிறுப்பாக நடைபெற்று வருகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரையிலான பரமக்குடி தேவேந்திர பண்பாட்டுக் கழகத்திற்கு தலைவர் பதவி மற்றும் செயலாளர், பொருளாளர் பதவிகளுக்கான தேர்தல் இன்று காலை முதல் இருந்து விறுவிறுப்பாக நடைபெற்று வருகிறது. தொடர்ந்து நீண்ட வரிசையில் பொதுமக்கள் காத்திருந்து தங்களுடைய வாக்குகளை செலுத்தி வருகின்றனர் என்பதை முக்கிய செய்தியாக பார்த்து கொண்டிருக்கின்றோம். பரமக்குடி தேவேந்திர பண்பாட்டுக் கழக தேர்தல் தற்பொழுது விறுவிறுப்பாக நடைபெற்று வருகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரையிலான பரமக்குடி தேவேந்திர பண்பாட்டுக் கழகத்திற்கு தலைவர் பதவி மற்றும் செயலாளர், பொருளாளர் பதவிகளுக்கான தேர்தல் இன்று காலை முதல் இருந்து விறுவிறுப்பாக நடைபெற்று வருகிறது. தொடர்ந்து நீண்ட வரிசையில் பொதுமக்கள் காத்திருந்து தங்களுடைய வாக்குகளை செலுத்தி வருகின்றனர்.
பரமக்குடி பண்பாட்டு கழகத்துக்கு இன்னைக்கு வந்து தேர்தல் நடக்குது. நல்ல கூட்டம். தமிழ்நாட்டிலே ஒரு ஜாதிக்கு வந்து தேர்தல் நடக்குதுன்னா அது நம்மளுக்கு மட்டும்தான். வேற எந்த ஜாதிக்கும் இந்த மாதிரி தேர்தல் நடக்கிறதுக்கான உலகத்திலே இல்லை. ஒரு பாண்டியர்களுக்கு எப்படி இருக்கு தேர்தல் நடக்குதுன்னு பாருங்க. மொத்தம் பரமக்குடி பண்பாட்டு கழகத்தில் மூணு பூத்து கமிட்டி.